ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். வாழ்ந்திடுவோம், நாம் வாழ்ந்திடுவோம், இயேசுவுக்காய் நாம் வாழ்ந்திடுவோம். வாழ்ந்திடுவோம், நாம் வாழ்ந்திடுவோம், இயேசுவுக்காய் நாம் வாழ்ந்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். இயேசுவும் தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய் தானே வாழ்ந்தாரே. இயேசுவும் தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய் தானே வாழ்ந்தாரே. உயிரையும் கூட நமக்கு தந்தாரே. இதற்கு பதிலா என்ன செய்வோமே? நாமும் வாழ்ந்திடுவோம் இயேசுவுக்காய். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஊழியம் செய்வது பாக்கியமே, அதன் பலனோ என்று நாம் அறியோமே. ஊழியம் செய்வது பாக்கியமே, அதன் பலனோ என்று நாம் அறியோமே. கர்த்தர் ஓர் நாள் வந்திடுவாரே, அன்று இதன் பலன் கொண்டு வருவாரே. கண்டு மகிழ்ந்திடுவோம், துள்ளிடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். யாரோ செய்யட்டும் எனக்கென்ன, நான் நலமாயிருந்தால் அது போதும். யாரோ செய்யட்டும் எனக்கென்ன, நான் நலமாயிருந்தால் அது போதும் என்றே சுயமாய் வாழ்வதினாலே பின்னால் நீயும் மறைந்திடுவாயே என்று உணர்வாயோ. இன்றே வா, ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். உலகத்தையே சொந்தமாக்கினாலும் அதனாலே லாபம் ஒன்றுமில்லையே. உலகத்தையே சொந்தமாக்கினாலும் அதனாலே லாபம் ஒன்றுமில்லையே. இயேசுவுக்காக எதை செய்தாயோ அதுவே உனக்கு அன்றும் என்றும் ஓயாது உழைத்திடுவோம். இயேசுவுக்காய் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கே கொடுத்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கு கொடுத்திடுவோம்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாத உபவாச ஜெபத்திற்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். பெனியல் சர்ச் டிவியினுடைய காரியங்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் எங்களோடு கூட நீங்கள் இணைந்து ஜெபிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வோம். எல்லார் கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. Thank you Jesus. இரவெல்லாம் ஜெபித்த என் இயேசுவே இதயத்தின் பாரம் என்னிலும் தாரும், இரவெல்லாம் ஜெபித்த என் இயேசுவேவும் இதயத்தின் பாரம் என்னிலும் தாரும், பொறுமையுடன் காத்திருந்து போராடி ஜெபித்தேன். பொறுமையுடன் காத்திருந்து போராடி ஜெபித்தேன். ஜெபமே என் வாழ்வின் செயலாக மாற ஜெப ஆவியால் என்னை நிறைத்திடுமே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே, உமக்கு கோடானு கோடி நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவர், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பெனியல் சர்ச் டிவியினுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒளிபரப்புக்காக, ஒவ்வொரு காரியங்களுக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் மன்றாடுதலோடு நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. எங்களோடு கூட ஜெபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரரையும் சகோதரிகளையும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெப ஆவியினால், விண்ணப்பத்தின் ஆவியினால் உம்முடைய பிள்ளைகளை மூடும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, தொலைக்காட்சியிலே ஆண்டவரே இவைகளை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே இப்பொழுது நீர் உம்முடைய வல்லமையினால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தகப்பனே உமக்கு நன்றி. பெனியல் சர்ச் டிவியினுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திர ஜெபங்கள் தடையில்லாமல் நடைபெற, பிசாசினுடைய தடைகள், மனிதர்களுடைய தடைகள் ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த டிவிக்கு விரோதமாய் எழும்பி வருகிற எல்லா பொல்லாத வல்லமையின் ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் முறியடிக்கும்படி நாங்கள் ஆண்டவரே இப்பொழுது ஜெபிக்க போகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. யாராவது ஒருவர் தேவ சமூகத்தில் இந்த பெனியல் சர்ச் டிவியிலிருந்து இயக்கப்படுகிற இந்த ஊழியங்கள், இந்த ஊழியங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா வானமண்டலத்தின் பொல்லாத ஆவியின் சேனைகளை அப்புறப்படுத்தி யாராவது ஒருவர் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போமா?
Thank you Jesus. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா, என்னோடு கூட சேர்ந்து ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளுக்கும் வசனங்களுக்கும் விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமை சிந்தனைகளையும் எல்லா தடைகளையும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்திலே நாங்கள் அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரங்களை பயன்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஆண்டவரே வான மண்டலத்து பொல்லாத ஆவியின் சேனைகள் ஆண்டவரே, மனுஷருடைய அந்தகார அதிகார ஆவியின் சேனைகளோடு இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நாங்கள் அவைகளை கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு நன்றி. மேட்டிமையாய் எங்கள் ஊழியங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமை சிந்தனைகளையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்பிடித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you. தொடர்ந்து இந்த தொலைக்காட்சி ஊழியத்தின் மூலமாக ஆத்துமாக்கள் அதிகமாய் சந்திக்கப்பட வேண்டும். அதற்காக சகோதரி இப்பொழுது ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் கூட பெனியல் டிவில உம்முடைய பாதத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இந்த இடத்திலே ஒளிபரப்பாகிற எல்லா செய்திகளை பார்த்து அநேகம் தொடப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேகமாயிரம் ஆத்மாக்களை நீர் ரட்சிக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதில் ஒளிபரப்பாக்கப்படுகிற செய்தியானாலும் பாடலானாலும் ஆராதனையானாலும் ஜெபவேளையானாலும் எல்லாவற்றையும் போல ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படும்படியா என் தேவன் பலத்த அறுவடை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆமென்.
அநேகமாயிரம் ஜனங்களுக்கு, அநேக கோடி ஜனங்களுக்கு ஆண்டவரே இது பிரயோஜனமாய் மாற்றுவீராக. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பார்க்கிற அத்தனை உள்ளத்திலும் நீங்க பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். அநேகர் தொடப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். அநேகர் உங்க பக்கமாய் ஆண்டவரே வழிநடத்தப்படும்படியாய் கர்த்தர் அவங்களோடு கூட பேசுவீராக. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்களே பெரிய காரியங்களை செய்வீராக. எல்லா தடைகளை மாற்றுவீராக. அநேக ஜனங்களை நீங்க ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அங்கீகரித்தபடினாலே கரங்களை தட்டி அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த தொலைக்காட்சி ஊழியங்களின் மூலமாக ஆண்டவரே அநேகம் ஆயிரம் ஆயிரம் ஆத்துமாக்களை நீர் சந்திக்க போகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா, நன்றி, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நாம் ஜெப நிலையிலே காத்திருப்போம். ஒவ்வொரு நெட்வொர்க்கும் தடையில்லாமல் நடைபெறவே நாம் ஜெபிக்க போகிறோம். டிசிசிஎல் வழியாக, ஏஎம்என் வழியாக, ஜிடிபிஎல் வழியாக, விகே வழியாக, எஸ்சிவி வழியாக, இத்தனை செட்டப் பாக்ஸ் வழியாகவும் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியானது ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக thank you. ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, ஒரு நெட்வொர்க்கு கூட எங்களுக்கு பிரச்சனையாய் வந்துவிடக்கூடாது ஆண்டவரே. எல்லா நெட்வொர்க்கையும் நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி யாராவது ஒருவர் தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. சகோதரனோடு நாம் சேர்ந்து தேவ சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. Thank you, thank you Jesus.
கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. இந்த பெனியல் டிவி ஒலிபரப்பாகிற பலவிதமான செட்டப் பாக்ஸை தந்திருக்கிறீர், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நெட்வொர்க்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. டிசிசிஎல்காக, ஏஎம்என்னுக்காக, ஜிடிபிஐக்காக, விகேக்காக, எஸ்சிபிக்காக ஆகிய எல்லா செட்டப் பாக்ஸ் மூலமாகவும் ஒலிபரப்பப்படுகிற எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லா கிராமங்களிலேயும் பட்டணங்களிலேயும் எல்லா வீடுகளுக்கும் தடையின்றி ஆண்டவரே ஒலிபரப்பாவதற்கு ஆண்டவர் அனுகிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் இரத்தத்தை தெளித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமை ஹல்லேலூயா இந்த செட்டப் பாக்ஸ் மேல இறங்குவதாக, தேவ ஆளுகை வருவதாக. இதற்கு இடையூறு உண்டாக்குகிற மனிதர்கள், இடையூறு விளைவிக்கிற சாத்தானுடைய கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசையா, இந்த பெனியல் டிவி கர்த்தர் உண்டாக்கின நோக்கமும் திட்டமும் நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சுமந்து செல்லுகிற ஆண்டவரே இந்த செட்டப் பாக்ஸ் மூலமாக ஆண்டவரே ஒலிபரப்பப்படுகிற எல்லா நிகழ்ச்சிகளிலேயும் ஆண்டவருடைய பெரிதான வல்லமை விளங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தர் செயலாற்றுவீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசு மகாராஜாதாமே, உம்முடைய அபிஷேகம் நிறைந்த வார்த்தைகள், உம்முடைய அபிஷேகம் நிறைந்த பாடல்கள், உம்முடைய அபிஷேகத்தோடு ஆண்டவரே விண்ணப்பம் பண்ணுகிற, ஆவியோடு கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிற அந்த விண்ணப்பங்கள் என் தேவனுடைய நாமத்தினாலே ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வரும்படி, ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி, அற்புதங்களை நடப்பிக்கும்படி, தேவ ஆவியானவர் வல்லமையாய் வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வல்ல கரத்திற்குள்ளே எல்லா இந்த ஸ்தோத்திரம் இந்த பெனியல் டிவியினுடைய சகல நெட்வொர்க்கையும் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இதை ஆங்காங்கே ஆபரேட் பண்ணுகிற எல்லா ஆபரேட்டர்களையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். எல்லா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா சூழ்நிலையிலேயும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் கூடவே இருந்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். எல்லா கனமும் புகழும் உமக்கே உரியதாகட்டும். எல்லா தடைகளையும் நீரே நீக்கி போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. அடுத்தபடியாக பெனியல் சர்ச் டிவியிலே புதிய புதிய நிகழ்ச்சிகள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாகவும் அநேகங்களுக்கு பிரயோஜனமாகவும் புதிய புதிய நிகழ்ச்சிகள் வெளிவரும்படியாக நாம் இந்த மாதம் ஜெபிக்க போகிறோம். அடு அடுத்த மாதங்களிலே அல்லது வருகிற மாதங்களிலே புதிய நிகழ்ச்சிகள் நம்முடைய தொலைக்காட்சி மூலமாக வெளிவருவதற்கு ஊக்கமாய் நாம் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி. பெனியல் சர்ச் டிவியில் புதிய புதிய நிகழ்ச்சிகள் வெளிவருவதற்கு ஆண்டவரே உமக்கு நன்றி. ஏற்ற ஞானத்தை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயல் திட்டங்களை ஆண்டவரே நீர் கொடுத்து வருகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடுமை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த பெனியல் சர்ச் டிவியானது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் ஆண்டவரே ஒரு ஊழியக்காரனாக அவைகள் கடந்து சென்று ஆண்டவர் ஆத்துமாக்களுடைய இருதயத்தோடு பேசும்படியாக, ஜனங்களுடைய இருதயத்தோடு பேசும்படியாக ஆண்டவரே அற்புத அடையாளங்களினாலே உம்முடைய வார்த்தைகளை நீர் உறுதிப்படுத்தி கொண்டு வருகிறபடியினால் ஆண்டவரே இன்னும் புதிய நிகழ்ச்சிகளின் வழியாய் ஆண்டவரே புதிய பாடல்கள் வழியாய் ஆண்டவரே புதிய ஒவ்வொரு நாடகங்கள் வழியாய் ஆண்டவரே நீர் ஜனங்களை சந்திப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவரே ஜனங்களுடைய உள்ளங்கள் ஊடுருவி குத்தப்பட்டு ஆண்டவரே உம் அண்டை ஜனங்கள் வேக வேகமாய் மனம் திரும்ப ஆண்டவரே ஒரு கூட்ட ஆத்துமாக்களை உம்முடைய ராஜ்யத்திற்கென்று ஆயத்தப்படுத்துகிற ஒரு நல்ல ஊழிய களமாய் இந்த தொலைக்காட்சி ஊழியத்தை எடுத்து ஆண்டவரே நீர் பயன்படுத்தும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நீர் வழி நடத்தும் அப்பா ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நாம் மிக முக்கியமான மற்றொரு காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். பெனியல் தொலைக்காட்சி சர்ச் டிவியிலே பணி செய்கிறதான சகோதர சகோதரிகள், ஹல்லேலூயா, ஏற்கனவே பணி செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக இன்னும் நிறைய பணியாளர்கள் நமக்கு தேவைப்படுவதினாலே கர்த்தருக்குள்ளாக இருக்கிற சகோதர சகோதரிகளை ஆண்டவர் இந்த ஊழியத்திற்கென்று நியமிக்கும்படியாக ஹல்லேலூயா நன்றி. எங்கள் தேவைகள் சந்திக்கப்படும்படியாக ஆண்டவரே எங்களுடைய ஊழியர்கள் தேவையாயிருக்கிறார்கள், அந்த தேவைகள் சந்திக்கப்படும்படியாக ஏற்கனவே இங்கே பணி செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து யாராவது ஒருவர் ஜெபிப்போமா?
ஸ்தோத்தரிக்கிறோம் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். அப்பா, அந்த பெனியல் டிவியில பணிபுரிகிற ஒவ்வொரு ஆண்டவரை தெய்வ பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம் சுவாமி. ஆண்டவரை, ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் தேவனுடைய கரங்களை தருகிறோம். பணி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய எல்லா இருதயத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள், ஆண்டவர் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் என் கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பீராக. அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இன்னும் ஆண்டவரே, இதில் பணிபுரிய அநேக ஆண்டவரே ஆட்கள் தேவையப்பா. கர்த்தர் அதற்கு ஏற்ற அர்ப்பணிப்புள்ள தாளந்துள்ள நபர்களை என் கர்த்தர் நீர் கொண்டு வருவீராக. என் ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு ஆண்டவரே அர்ப்பணிப்புள்ள ஜனங்களை எழுப்புவீராக. தாளந்துகளை கொடுத்து ஜனங்களை கொண்டு வருவீராக. அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஊழியம் உம்முடையது ஆண்டவரே. இதை செய்வதற்கு அதற்கேற்ற நபர்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நபர்களை கர்த்தர் இந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதன் பெனியல் டிவியுடைய எல்லா தேவைகளுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம்ப்பா. தேவைகளை நீ சந்திப்பீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா தேவைகளையும் கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, எங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த பெனியல் டிவி எல்லா தேவைகளையும் தேவனில் பொறுப்படுத்திக் கொள்வீராக. எந்த தேவைகளுக்காகவும் இதை நடத்துகிற பிள்ளைகள் கலங்கி நிற்காதபடிக்கு ஆண்டவரே நீர் வானத்தை திறப்பீராக. தாங்குகிற ஜனங்களை எழுப்புவீராக. தாராளமாய் கொடுக்கிற பங்காளர்களை எழுப்புங்க ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த ஊழியங்களை என் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. என் தேவ நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதிகனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.